தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சில விஷயங்களை அவர் எல்லோருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இருசக்கர வாகனம், மோட்டார் சைக்கிள் வாகனம் வழங்கப்படும், கார் வழங்கணும்னு தான் ஆசை. ஆனால் அது கல்வியில் பாடத்திட்டத்தில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வரணும், அரசு மருத்துவமனைகளுக்கு அச்சமின்றி செல்வதற்கான ஒரு சூழலை, அம்மா தங்கைகளுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு, ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவை கிட்டத்தட்ட இது வந்துட்டு அந்த இலவச வாக்குறுதிகளோட நீட்சி தான். எப்படி ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையை தான் கதாநாயகன் சொல்லுவாங்க. குறிப்பாக எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் இலவச வாக்குறுதிகள் அள்ளி தெளிக்கப்படக்கூடிய ஒரு களமாக. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சில விஷயங்களை அவர் கோடிட்டு காமிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே அரசியல் கனவோட அரசியல் களத்துக்கு வந்தவங்களுடைய பட்டியல் ரொம்ப பெருசு. அதில் மிக சமீபமாக இணைஞ்சிருக்கிறவர் நடிகர் விஜய். கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரில் ஒரு கட்சியை ஆரம்பித்து 2 மாநில அளவிலான மாநாடுகளை போட்டிருக்காரு, ஒரு பூத் கமிட்டி கூட்டத்தை போட்டிருக்காரு, மக்கள் சந்திப்புன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதில் ஏற்பட்ட ஒரு துயரம் தான் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அந்த துயர சம்பவம் நடந்தது, உயிரிழந்தாங்க அந்த 41 பேர். அதன் பிறகு ஒரு 55 நாட்கள் கனத்த மௌனத்தில் இருந்தார். பெரிய அளவுக்கான எந்த மக்கள் செயல்பாடுகளையும் அவர் ஈடுபடலை. குறைந்தபட்ச அறிக்கைகள் கூட அந்த காலகட்டத்தில் அவர் வெளியிடலை. அதன் பிறகு முதல் முறையாக மௌனம் கலைத்து நேற்று காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு என்ற ஒரு நிகழ்ச்சியை அவர் மீண்டும் தொடங்கியிருக்காரு. இந்த முறை ஒரு அரங்கத்துக்குள்ளே அனுமதிக்கப்பட்ட அளவிலான, அதாவது பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளே போக முடியும், அப்படி ஒரு 2000 பேரை வந்துட்டு திரட்டி அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். கடந்த முறை அவர் பார்க்கறதுக்காக முண்டி அடித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நெரிசல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக மக்கள் பாதுகாப்பு படை, தொண்டர் படை ஒன்று அவர் உருவாக்கியிருக்காரு. இது 1970களில் திமுகவில் சீரணின்னு ஒன்று இருந்தது, தொண்டர் படைன்னு ஒன்று இருந்தாங்க. மெரினா கடற்கரையில் சீரணி அரங்கம்னே ஒன்று இருந்தது. இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது. அது போன்ற ஒரு பாதுகாப்பு படையை இவர் உருவாக்கி அதன் மூலிமா எல்லோரும் நெறிப்படுத்தி கூட்ட நெரிசல் ஆகாத வகையில் அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. அந்த மேடையில் பேசின விஜய் பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டினார். ஆனால் கரூர் விஷயத்தை கொஞ்சம் கடந்துட்டார். அதை தாண்டி தேர்தல் வருது இல்லையா, அதுக்காக சில வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் சில விஷயங்களை கோடிட்டு காமிச்சார். அது என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். எல்லோருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இருசக்கர வாகனம், மோட்டார் சைக்கிள் வாகனம் வழங்கப்படும். கார் வழங்கணும்னு தான் ஆசை, ஆனால் அதுக்கான பொருளாதாரத்தை இன்னும் எட்டி பிடிக்கல தமிழ்நாடுன்றதுனால இருசக்கர வாகனம் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒருவராவது கண்டிப்பாக பட்டப்படிப்பு டிகிரி வாங்கியிருக்கணும். அதற்கேற்ற ஒரு வேலை கிடைச்சி வருமானம் வரதை உறுதி செய்யணும். அதற்கேற்றாப்புல வேலை வாய்ப்புகளை மாநிலம் முழுமைக்கும் கொண்டு வரணும். அப்படி பட்டப்படிப்பை எளிதில் படிக்கிறதுக்காக கல்வியில் பாடத்திட்டத்தில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வரணும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி சமச்சீர் கல்வின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தார்ல, அது போல் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இப்போ உடல்நிலை சரியில்லைன்னா பெரிய ஆட்கள், குறிப்பாக அரசியல் அதிகாரிகள் தனியார் மருத்துவமனையில் தான் நாடுறாங்க இல்லையா, அரசு மருத்துவமனைகளுக்கு அச்சமின்றி செல்வதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேணும். பருவமழை காலங்களில் அதிகப்படியான மழையில் வெள்ளத்தினால இந்த ஊரும் விவசாய நில விளைநிலங்களும் பாதிக்கப்படுது இல்லையா, அதற்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். மீனவர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி தரணும். அதுக்கான வளர்ச்சி திட்டங்களை வகுக்கணும். குறிப்பாக தொழில்துறையில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும். இது எல்லாத்தோட முக்கியமாக சட்டம் ஒழுங்க ரொம்ப கவனமாக கையாண்டு சீராக வச்சிருக்கணும். அம்மா தங்கைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாரு பெண்களை குறிப்பிடும்போது. அம்மா தங்கைகளுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு, வெறுமனான பாதுகாப்பில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாதுகாப்பை நம்ம தரணும். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரியோ இல்லை கோயம்புத்தூரில் விமான நிலையத்துக்கு பின்புறம் நடந்த மாதிரியோ ஒரு அசாதாரணமான ஒரு சம்பவம் எந்த ஒரு பெண்ணுக்கும் நிகழாமல் இருக்கிறத உறுதி செய்யணும். நம்ம வீட்டு பெண்கள் பயமே இல்லாமல் நடமாடணும், இதை உறுதி செய்யறது தான் அதோடைய லட்சியம் அப்படின்ற மாதிரி விஜய் பேசியிருந்தார். இதெல்லாம் சுருக்கி வச்சு நம்ம பார்க்கும்போது வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கும் டூ வீலர், மானிய விலையில் காரு, வீடுகள் விரிவாக்கம், அப்போ நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்களுக்கான சில அறிவிப்புகள், இதெல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறக்கூடும் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த சூழலில் தான் விஜய் தன்னுடைய ஒரு வார் ரூம் ஒன்று உருவாக்கியிருக்காரு. அந்த வார் ரூம் என்னன்னா, தற்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நவீன யுக்திகளை வாக்காளர்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கிறது அப்படின்றத வகுக்கிறது தான் அந்த வார் ரூமோட வேலை. அதாவது ஒட்டுமொத்தமாக வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன ஏஜ் கேட்டகரியில் இருக்காங்க, யார் யாரோடைய தேவை என்ன மாதிரி இருக்குன்னு அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அந்த வார் ரூமுக்குள்ள இருக்காங்களா. இதை தாண்டி இவர் மேடையில் குறிப்பிட்டது போல் ஒரு தேர்தல் வாக்குறுதிகளுக்காக ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவை இதுக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த IAS அதிகாரிகள் தரக்கூடிய தகவல்களை வச்சுட்டு தன்னுடைய கனவையும் சேர்த்துக்கிட்டு ஒரு முன்மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணணுன்றது தான் விஜயோடைய எண்ணமாக இருக்குது. இதுக்காக அந்த குழு வந்துட்டு ஒரு ராவும் பகலமாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்களாம். வேலையின்மை, பாதுகாப்பு, பணவீக்கம், கல்வி, வேலைவாய்ப்பு எந்தெந்த ஏரியாவுக்குள்ளே என்னென்ன மாதிரி இருக்குது. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நிலைமை வேறு, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நிலைமை வேறு. இப்படி அந்தந்த மாவட்டத்தில் அதுக்கான ஒரு குழுவை வச்சுக்கிட்டு இந்த குழுக்கள் தரக்கூடிய முடிவுகள் மூலியமாக அந்த வாரம் சில டேட்டாஸை ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அந்த டேட்டாஸின் அடிப்படையில் இந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை டிசைன் பண்ண போகிறாங்க. இதுதான் விஜயோடைய அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோடைய ப்ராசஸாக இருக்குது. சுகாதாரம், இளைஞர் நலன், விவசாயம், வேலைவாய்ப்பு உருவாக்குதல், சட்டம் ஒழுங்கு, இந்த 5 விஷயத்துக்கு ஹை ப்ரியாரிட்டி கொடுக்குற மாதிரி டிவிகேவுடைய தேர்தல் அறிக்கை உருவாகிட்டு வருதா. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையை தான் கதாநாயகன் சொல்லுவாங்க. குறிப்பாக திமுக வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையை கதாநாயகன்னு சொல்லி பழக்கம். கடந்த முறை 500 சொச்சம் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதில் பெரும்பான்மையை நிறைவேற்றிவிட்டதாக திமுக தரப்பு சொல்லுது. இல்லை, அப்படி நிறைவேற்றலைன்ட்டு எதிர்கட்சியான அதிமுகவும் தவெகவும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே ஒரு புதிய வகையான தேர்தல் அறிக்கைகளை வாக்குறுதிகளை கொடுத்தா மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்ற நிலைமை உருவாயிருக்கு. ஏன்னா சமீபத்தில் பீகாரில் பார்த்தீங்கன்னா முதல் மந்திரி மகளிர் திட்டம் அப்படின்ற பேரில் ஒரு 10,000 ரூபாய், ஒரு ஏறத்தாழ 1.5 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபாய் ஸ்கீமை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணி அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வச்சாங்க. அந்த 10,000 ரூபாய் வச்சுட்டு தொழில் தொடங்கி சிறப்பாக செயல்படும் பெண்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தரப்படுன்ற ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுதான் அந்த தேர்தலில் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மாற்றங்களை தந்துச்சுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை என்ற பேரில் ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்துட்டு மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படின்ற அளவுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் அப்படி தான் தேர்தல் அறிக்கை இருந்தது. ஆனால் அதுக்கு சில விதிமுறை கொண்டு வந்துட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் அப்படி தரல. இப்போ மீண்டும் அது தளர்த்தப்பட்டு எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரியான அந்த லட்சியத்தை நோக்கி திமுக நகர்ந்துட்டு வருது. அப்படி பார்க்கும்போது அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட அந்த 1000 ரூபாய்ன்றது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தம். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு விலையில்லா பேருந்து அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்துட்டு ஒரு கிராமப்புற அடித்தட்டு மக்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பாக தான் சமூகத்தில் இருந்துட்டு வருது. அப்படி பார்க்கும்போது விஜயோடைய கட்சியில் வரக்கூடிய தேர்தல் அறிக்கை எந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும்? ஏன்னா கடந்த சில மாதங்களாக அவருடைய பேசும்போது இலவசங்களுக்கு எதிரான சில சொல்லாடல்களை விஜய் பயன்படுத்தியிருந்தார். அவருடைய கட்சி நிர்வாகிகள் கூட பல்வேறு இடங்களில் பேசும்போது இந்த விலையில்லா பயண திட்டத்தை வந்துட்டு ஓசி பஸ்ன்ற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக பேசுறது கொஞ்சம் வைரல் ஆச்சு. அப்போ அவருடைய கட்சி சித்தாந்தம் வந்துட்டு இலவசங்களுக்கு எதிராகவோ அப்படி இருக்கும்போது இவர் இலவசங்களை அறிவிப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருந்தது. ஆனால் அவரே அதை உடைக்கிற மாதிரி ஒவ்வொரு நிரந்தர வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கு பைக்கு, மானிய விலையில் காருன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட இது வந்துட்டு அந்த இலவச வாக்குறுதியோட நீட்சி தான். எப்படி டிவி, வண்ண தொலைக்காட்சி பெட்டி, மிக்சி, கிரைண்டரு, லேப்டாப் வரைக்கும் இலவசங்கள் தேர்தல் வாக்குறுதியாக வந்து நடைமுறைக்கு வந்ததோ அதுபோல் இப்போ பைக்கு, காருன்ற மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா புரிஞ்சிக்கலாம். இது பாரம்பரியமான திராவிட கட்சிகளான திமுக அதிமுகவும் தங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்னென்னலாம் சொல்ல போகிறாங்கன்றதை பொறுத்து தான் விஜயோடைய தேர்தல் வாக்குறுதி எடுபடுமா இல்லையான்றது தெரிய வரும். ஆனால் கிட்டத்தட்ட அவரும் இந்த திராவிட பாணியிலான அந்த தேர்தல் வாக்குறுதிகளுடைய எல்லைக்குள்ளே தான் வந்து சேர்ந்திருக்கான்றதை புரிஞ்சிக்க முடியுது. இதன் மூலியமா எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் இலவச வாக்குறுதிகள் அள்ளி தெளிக்கப்படக்கூடிய ஒரு களமாக மாறும் என்பதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.